இங்கே பாருங்கள், மனித மாடை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்கள், புல்லு மேய் தான் மாடு, கவுரு போட்டு கட்டிகிட்டு இருக்கு. வாங்க அதை மேய்க்கிறதுக்கு பிடிச்சின்னு போகலாம். மனித மாடு. ஏய் பா பா பா, போ போ, மேய் நடு நடு, குளிக்கி தண்ணி குடி, போ போ போ, குளித்தில் தண்ணி குடி, குளித்திக்கு போ. ஹேய் ஹேய், குளிக்கு போ, குளிக்கு போ. நடு நடு நடு, புல்லு மேய் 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 மேய், ஹே ஹே, மேய் மேய், இப்படி போ, மேய். மாடு புல் மேய்ஞ்சிருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது வந்து வீட்டுக்கு போதான் போ போகுது. அதை அவள் தான் பிடிச்சி கட்டிடலாம். காஜல் பாப்பா வண்டி ஓட்டுறாளாம். காஜல், ஏய் என்ன வண்டி ஓட்டுறியா? ஆ சரி சரி. இப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாட்டை கட்டிடலாம் கட்டிடலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏய் ஏய் என்ன அக்கு போர் வந்து மேய மாட்டேங்கிற? இங்கே கடை, இங்கே கடை, பத்துன்னு தூங் பத்துன்னு தூங். ஆ தூங்குதா மாடு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.